ஐப்பசி மாதத்தின் கிருஷ்ண பட்சத்தில் வரும் உற்பத்தி ஏகாதசியின் மகாத்மியத்தில், அதாவது சத்யுகத்தில் முரா என்ற ஒரு கொடிய அரக்கன் இருந்தான். அவன் தேவர்களை வென்று சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றினான். பயந்து போன இந்திரன் உட்பட அனைத்து தேவர்களும் முதலில் சிவபெருமானிடம் சென்றனர். பின்னர் அவரது சொல்படி பகவான் விஷ்ணுவிடம் சென்றனர். பகவான் விஷ்ணு அரக்கனுடன் போரிட்டு பலரை கொன்றார். பின்னர் அவர் பத்ரிகாசிரமத்தில் உள்ள ஒரு குகையில் சென்று தூங்கிவிட்டார். அந்த நேரத்தில் முரா அவரை வதம் செய்ய வந்தான். அப்போது இறைவனின் உடலிலிருந்து தெய்வீக ஆயுதங்களுடன் கூடிய ஒரு பிரகாசமான பெண் தோன்றினாள். அவள் முரா அரக்கனை கொன்றுவிட்டாள். பகவான் விஷ்ணு விழித்தெழுந்து யார் அதை செய்தார் என்று கேட்டார். அந்த பெண் தான் முராவை கொன்றதாக தெரிவித்தாள். அந்த பெண் தான் சாக்ஷாத் ekadashi. மகிழ்ச்சி அடைந்த பகவான் விஷ்ணு ஏகாதசிக்கு புனித ஸ்தலம் தந்து அனைத்து தடைகளையும் அழிக்கக்கூடியதாகவும் மற்றும் இந்த விரதம் செய்பவர் செல்வம், தர்மம் மற்றும் மோட்சத்தை அளிக்கும் வரத்தை அளித்தார். இரவும் பகலும் பக்தியுடன் இந்த உற்பத்தி ஏகாதசியின் மகத்துவத்தை கேட்பவர் சந்தேகமின்றி பிரம்ம ஹத்யா போன்ற பாவங்களிலிருந்து விடுபடுவார். இந்த ஆண்டு உற்பத்தி ekadashi நவம்பர் 14ஆம் தேதி நள்ளிரவு 12:49 மணி முதல் நவம்பர் 15ஆம் தேதி நள்ளிரவு 2:37 மணி வரை, அதாவது ஆங்கில நேரப்படி நவம்பர் 15ஆம் தேதி அதிகாலை 12:49 AM முதல் நவம்பர் 16ஆம் தேதி அதிகாலை 2:37 AM வரை இருக்கும். ஏகாதசியின் நாள் மற்றும் திதியில் அன்னம் மற்றும் அன்னம் சார்ந்த உணவுகளை உட்கொள்வது தடை செய்யப்பட்டுள்ளது என்பதை நினைவு கொள்ளுங்கள்.